ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருக்கிற நாம் இப்போ தங்கம் விலை ஏறிக்கிட்டே இருக்குது. இந்த தங்க விலை ஏற்றத்தில் நம்ம ஒரு சவரன் எப்படி ஈஸியாக வாங்கலாம் அப்படின்ற 3 சூப்பரான ஐடியாவை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அந்த 3 ஐடியாவில் நான் 2 ஐடியா ப்ராக்டிக்கலாக ஃபாலோ பண்ணி நாங்கள் நகை சேமித்தோம். அந்த 2 ஐடியாவும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் மணி சேவிங், கோல்டு சேவிங், டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். என் சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம வீடியோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக போய் சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் டிப்ஸாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி டேட்டு பார்த்திங்கன்னா 11 நவம்பர் 2025. இன்றைக்கி 1 கிராம் தங்கம் நம்ம வாங்கினோன்னாலும் 11,500 ரூபாய் தேவைப்படும். ஒரு சவரன் வாங்கினோன்னா நம்மளுக்கு எப்படியோ 86,000 ரூபாய்க்கு மேலே வெறும் கோல்டு மட்டும் வாங்க தேவைப்படும். இதுவே வந்து வேஸ்டேஜ், மேக்கிங் சார்ஜஸ்ஸு அது மாதிரி வந்து நம்ம போட்டு வாங்கினோன்னா ஒரு 96,000 ரூபாய் கிட்ட நம்மளுக்கு ஆகும். அது மாதிரி இருக்கிற பெரிய அமௌண்ட்டை நம்மளுக்கு சேவ் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் காலம் பிடிக்கும். நம்மளுக்கு சீக்கிரமாக சேவ் பண்ணோன்னா அதுக்கு ஒரு சூப்பரான ஐடியான்னா ஏலச்சீட்டு தான். ஏலச்சீட்டுன்றது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 10 பேர் 20 பேர் சேர்ந்து நம்ம பணம் மாதமானா கட்டி அந்த மாதம் யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு வந்து நம்ம பணமாக கொடுப்பாங்க. இந்த ஏலச்சீட்டு வந்து நம்ம எல்லார்கிட்டேயும் போடக்கூடாது. ரொம்ப நம்பகமான ஆள், ரொம்ப வருஷமாக சீட்டு பிடிக்கிறவங்க அது மாதிரி ஆளுக்கிட்ட தான் போடணும். அல்லது வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் குரூப் இருப்போம் ஒரு 10 பேர், அந்த 10 பேரும் நம்ம மாதமானா ஒரு 10,000 ரூபாய், 10 மாதத்துக்கு 1,00,000 ரூபாய் அது மாதிரி நம்ம போட முடியும். இந்த ஏலச்சீட்டு நம்ம போடுறதுனால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 5 சீட்டு 6 சீட்டு அந்த மாதிரி டைமில் நம்ம ஏலம் கேட்டு எடுத்து அந்த பணத்தை நம்ம நகையாக வாங்கி வைக்க முடியும். நம்ம நகையாக வாங்கி வச்சா அதிகமாக வேஸ்டேஜ் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலான்னா காயினாக வாங்கி வைக்கலாம். இப்போல்லாம் வந்து நியூ இயர் ஆஃபர்லாம் போடுவாங்க. நியூ இயர் ஆஃபர்லலாம் நம்மளுக்கு கோல்டு காயினுக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்கிறதுக்கான சான்ஸ் வரும். அது மாதிரி டைமில் நம்ம கையில் பணம் ஏலச்சீட்டு போட்டு வச்சுருந்தோம்னா எடுத்துகிட்டு போய் காயினாக வாங்கி வச்சுக்கலாம். ஃப்யூச்சரில் வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு கொடுத்து நம்ம என்ன பண்ணலான்னா அதை நகையாக மாற்றிக்கலாம். ஏலச்சீட்டு நான் வந்து ஒரு 14 வருஷமாக ஒரு ஆன்ட்டிக்கிட்ட எங்கள் வீட்டு பக்கத்தில் ஏலச்சீட்டு போட்டுக்கிட்டு இருந்தேன். இங்கே பூனே வரத்துக்கு முன்னாடி வரையும் நான் போட்டிருந்தேன். அதுக்கு அப்புறம் வந்து நான் கண்டினியூ பண்ணலை. ஏன்னா நாங்கள் பூனே வந்துட்டால் மாதம் மாதம் அக்கௌண்ட்டில் அனுப்பிக்கிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லி நான் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ணுறேன்னா எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பு ஒரு 5 பேர் இருக்கோம். 5 பேரில் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா மாதம் 2000 ரூபாய் கட்டி ஏலச்சீட்டு கிடையாது, குலுக்கு சீட்டு மாதிரி யாருக்கு விழுதோ அவங்களுக்கு வந்து 10,000 ரூபாய் ரவுண்டாக கொடுத்துட்றாங்க. இது மாதிரி கூட நீங்கள் வந்து ஏலச்சீட்டு போட முடியாதவங்க குலுக்கு சீட்டு கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பில் போட்டு அது மூலயமா கிடைக்கிற பணத்தை நீங்கள் வந்து காயினாக வாங்கி சேவ் பண்ண முடியும். இதுவே வந்து உங்களால் மாதம் 5,000 ரூபாய் உங்களால் கட்ட முடியும் அப்படின்னா ஒரு 10 ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்கன்னா 10 பேருக்கு 10 மாதம் 50,000 ரூபாய் குலுக்கு சீட்டில் கிடச்சிதுன்னா அந்த 50,000 கூட நீங்கள் என்ன பண்ணலான்னா கோல்டு காயினாக வாங்கி வைக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி ஏலச்சீட்டில் கிடைக்கிற பணம் ஒரு 86,000 96,000ன்னா அந்த பணத்தை நீங்கள் கோல்டாக வாங்கணும், அதுவும் வந்து நகையாக தான் வாங்கணும் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. அது மாதிரி நீங்கள் நினைக்கும் பொழுது நீங்கள் வேஸ்டேஜே இல்லாமல் 100% நீங்கள் நோ வேஸ்டேஜில் ஏலச்சீட்டு பணத்தில் நீங்கள் நகையாக வாங்க முடியும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா லலிதா ஜுவல்லரியில் ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமுன்னு இருக்குது. அந்த ஸ்கீமு வந்து இன்னமும் கண்டினியூ ஆகிக்கிட்டு இருக்குது. ஆனால் ஜிஆர்டியில் one time deposit scheme close பண்ணிட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் இது மாதிரி ஏலச்சீட்டு போட்டோ அல்லது வந்து உங்ககிட்ட அமௌண்ட்டு ஒரு லம்பாக இருக்குன்னா இந்த லலிதா ஜுவல்லரி ப்ரீ புக்கிங் ஸ்கீமில் நீங்கள் புக் பண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னா 11 மாதம் கழித்து 100% வேஸ்டேஜே இல்லாமல் உங்களால் வந்து ஜுவல்ஸை எடுத்துக்கிட்டு வர முடியும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள்கிட்ட பணம் இருக்குன்னா அல்லது ஏலச்சீட்டு போட்டு உங்கள்கிட்ட பணம் கையில் இருக்குன்னா நீங்கள் Lalitha jewellery one time deposit ஸ்கீமில் டெபாசிட் பண்ணி வைக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு நாளும் 2 டைம்ஸ் வந்து தங்கம் விலை ஏறிக்கிட்டே இருக்குது. காலையில் ஒரு வாட்டி, சாயங்காலம் ஒரு வாட்டி அப்படின்னு இருக்கும் பொழுது 11 மாதம் கழித்து எவ்வளோ ஆகும்னு சொல்ல முடியாது. அதனால் கையில் பணம் இருந்துச்சுன்னா இந்த லலிதா ஜுவல்லரி ப்ரீ புக்கிங் ஸ்கீமில் புக் பண்ணி வச்சுட்டு 11 மாதம் கழித்து இன்றைக்கி என்ன விலையில் நீங்கள் புக் பண்ணி வச்சிட்டிங்களோ அதே விலையில் நீங்கள் தங்கம் வாங்கிக்கிட்டு வர முடியும். இந்த ஏலச்சீட்டு மெத்தடை என் ரியல் லைஃப்பில் நான் அப்ளை பண்ணி 2.5 சவரன் வந்து தங்கம் நான் வாங்கி வச்சேன் 2022. அடுத்தது ஐடியா என்னன்னு பார்த்தீங்கன்னா மகளிர் குழு. நம்ம வீட்டாண்ட பார்த்திங்கன்னா இப்போல்லாம் மகளிருக்காக நிறைய குழுக்கள்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட்டும் வந்து மகளிருடைய முன்னேற்றத்துக்காக மகளிர் குழுவில் நிறைய லோன் கொடுக்குறாங்க. அதன் மூலயமா கூட பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்படி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாதவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் டெபாசிட் பண்ணி வைக்கிறாங்க. எங்கள் வீட்டாண்ட வந்து மகளிர் குழுவில் ஒரு 10 பேர் இருக்காங்க. ஒரு 15 வருஷமாக இந்த மகளிர் குழுவில் இருக்காங்க. எங்கள் அம்மா வந்து இந்த மகளிர் குழுவில் தான் இருக்காங்க. 2023 அம்மாவுக்கு மகளிர் குழுவிலேருந்து லோன் கொடுத்தாங்க. அந்த லோன் பார்த்திங்கன்னா 1.5 லட்சம். அதில் அம்மா என்ன பண்ணாங்க, 1 லட்ச ரூபாய் கொண்டு போய் அப்படியே லலிதா ஜுவல்லரி ப்ரீ புக்கிங் ஸ்கீமில் புக் பண்ணி வச்சுருந்தாங்க. போன வருஷம் 2024 தான் அம்மா என்ன பண்ணாங்க, 2.25 சவரம் கோல்டு வாங்கினாங்க. இது மாதிரி வந்து உங்கள் வீட்டாண்ட மகளிர் குழு இருக்குது, அல்லது வந்து நீங்களே ஒரு 10 பேர் சேர்ந்து மகளிர் குழு ஸ்டார்ட் பண்ணலாம். எப்படின்னா நீங்கள் மாநகராட்சி போய் அங்கே போய் மகளிர் குழுவுக்கு தலைவி இருப்பாங்க, அவங்க மூலயமா நீங்கள் ஐடியா கேட்டு நீங்கள் ஒரு 10 பேர் உங்கள் வீட்டாண்ட இருக்கீங்கன்னா உங்கள் டாக்குமெண்ட்டெல்லாம் சப்மிட் பண்ணால் உங்களை ஒரு குழுவாக கன்சிடர் பண்ணி உங்களுக்கும் லோன் தருவாங்க. நீங்கள் மகளிர் குழுவில் ஜாயின் பண்ணுறீங்கன்னா பழைய மகளிர் குழு உங்கள் வீட்டாண்ட இருந்தால் ஜாயின் பண்ணுங்கள், அல்லது புதுசாக க்ரியேட் பண்ணுறவங்க மாநகராட்சிக்கு போய் மகளிர் குழு தலைவியை நீங்கள் சந்திச்சிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு குழு எப்படி ஸ்டார்ட் பண்ணி லோன் வாங்கலான்ற ஐடியாலாம் உங்களுக்கு கொடுப்பாங்க. இது மாதிரி வந்து மகளிர் குழு மூலயமா லோன் வாங்கி கூட நம்ம அந்த பணத்தை ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் டெபாசிட் பண்ணி தங்கம் வாங்கி வைக்க முடியும். மூணாவது ஐடியா வந்து நான் ஃபாலோ பண்ணாத ஐடியா. இந்த 2 ஐடியா, ஏலச்சீட்டு, மகளிர் குழு, இந்த 2 ஐடியா மூலியம் மட்டும்தான் நாங்கள் வந்து தங்கம் வாங்கியிருக்கிறோம். இன்னொரு மூணாவது ஐடியா வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, அது எவ்வளோ பாசிபிள்னு எனக்கு தெரியாது. பணம் இருக்கவங்க ரொட்டேஷன் பண்ண முடிஞ்சவங்க அந்த மூணாவது ஐடியாவை ஃபாலோ பண்ணுங்கள். மூணாவது ஐடியா என்னன்னு பார்த்தீங்கன்னா நகை அடமானம் வைக்கிறது. நீங்கள் நகை அடமானம் வைக்க போகிறீங்கன்னா உங்களால் அந்த நகையை திருப்ப முடியும் மாதம் மாதம் கட்டி அப்படின்றவங்க நகை உங்கள்கிட்ட ஒரு சவரன் இருக்குதுன்னு வச்சுங்க. அந்த ஒரு சவரத்துக்கு பேங்க்கில் எப்படியோ ஒரு 60,000 தராங்கன்னு வச்சுக்கோங்க. 60,000த்துக்கு நீங்கள் கொண்டு போய் இது மாதிரி ப்ரீ புக்கிங்லேயோ அல்லது வந்து காயினாவோ வாங்கி வச்சிடலாம். இந்த 60,000த்தை 12 மாதம் 12 × 5, 5,000 ரூபாய் 5,000 ரூபாய் மாதம் கட்டினா 12 மாதத்தில் 60,000 வட்டியும் அசலும் சேர்த்து கட்டும் பொழுது முடிச்சிட முடியும். இதுவே உங்களால் மாதம் 5,000 ரூபாய் கட்ட முடியாதவங்க இது மாதிரி அடமானம் வைக்காதீங்க. நீங்கள் நகையை அடமானம் வைக்க போகிறீங்கன்னா டிஎம்பி பேங்க்கில் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 0.71% இன்ட்ரெஸ்ட்டு தராங்க. ஒரு கிராமுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா 6,300 ரூபாய் வரையும் டிஎம்பி பேங்க்கில் லோன் கொடுக்குறாங்க. நீங்கள் அங்கே கூட ட்ரை பண்ணலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கூட்டுறவு வங்கி. நீங்கள் வந்து வில்லேஜில் இருக்கீங்க அப்படின்னா கூட்டுறவு வங்கியிலையும் 0.7% இன்ட்ரெஸ்ட்டு கொடுக்குறாங்க. ஒரு கிராமுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா 6,500 ரூபாய் வரையும் கொடுக்குறாங்க. இந்த 2 பேங்க்கையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். நகையை அடமானம் வச்சு அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் நீங்கள் தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த 3 ஐடியாவையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த 3 ஐடியாலையும் நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டு கிடைக்கும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குறதுக்குள்ளே தங்கம் விலை வந்து 1 லட்ச ரூபாய் ஆகுமா என்னான்னு தெரியாது. ஆனால் இந்த 3 ஐடியா பார்த்திங்கன்னா ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்குள்ளே நம்ம கையில் பணம் வரக்கூடிய ஐடியாஸு. அதுவும் மகளிர் குழுவில் இருந்தீங்கன்னா இப்போல்லாம் பார்த்திங்கன்னா மகளிர் குழுவுக்கு உடனே லோன் வந்து சேங்ஷன் பண்ணுறாங்க.
அதுவும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மகளிர் குழுவுக்கு மானியமும் கொடுக்குறாங்க. அவங்க லோனில் 10% 20% கம்மி பண்ணி கட்டுறதுக்கு. இதெல்லாம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருக்கிற உங்களாலேயும் வந்து ஒரு சவரன் கண்டிப்பாக வாங்க முடியும். இந்த வீடியோ, இந்த ஐடியாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஹை பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you friends.